ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். தேர்தல், நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. 2024 பொது நாடாளுமன்ற தேர்தல் மே மாதம் இப்போ மார்ச்சுக்கு பிறகு சூடு பிடிக்கும் அப்படின்றது இப்போவே தொடங்கியிருக்கு. காரணம், இஸ்லாமிய மதங்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி சட்டத்திருத்தம் கொண்டு வந்தது CAA என்கிற அந்த சட்டத்திருத்தத்துக்கு எதிராக இப்போ சர்ச்சை கிளம்பியிருக்கிறது. மோடி அவர்கள் ஒரு வாரத்துக்குள்ளாக நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்ல, தமிழ்நாட்டுக்குள் கால் வைக்க முடியாது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது இப்போவே சூடுபிடிக்க தொடங்கியிருக்குது. இதை பற்றி விரிவாக பிறகு நம்ம பேசுவோம். அதை விட முக்கியமாக மற்றவர்கள் மறந்த ஒரு செய்தி, திருச்சி சிறப்பு முகாமில் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் 32 ஆண்டுகளாக சிறையிலிருந்து உச்சநீதிமன்றத்தால் 12/12/2022 ஆண்டு விடுதலை செய்யப்பட்ட 7 பேரில் 4 பேர், அதாவது முருகன் என்கிற ஸ்ரீகரன், சாந்தன், ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமார், இந்த 4 பேர் மட்டும் வெளிநாட்டினர் என்பதால் சிறப்பு முகாமில் வந்து திருச்சி சிறப்பு முகாமில் வச்சுருக்கிறாங்க. அதை பற்றி ஏற்கனவே 2-3 பதிவு இதுக்கு முந்தின காலகட்டத்திலே நம்ம தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். மிக சிறைச்சாலையை விட கொடுமையான ஒரு சிறைச்சாலை தான் இந்த சிறப்பு முகாம். பேர் மட்டும் சிறப்பு முகாம்னு இருக்கும். உள்ள சிறைச்சாலையை விட மிக கொடிய ஒரு இது. அதில் வந்து சமீபத்தில் ஒரு மரணம் நடந்திருக்கிறது. ஒரு ஈழத்தமிழர் வந்து மருத்துவத்துக்கான வசதி வாய்ப்பு இல்லாமவே இறந்து போயிருக்கிறாரு. அதே போல் சாந்தன், ராஜீவ் கொலை வழக்கில் இருந்த அந்த சாந்தன் வந்து இத்தனை ஆண்டுகளாக இவர்கள் எல்லோரும் சிறையில் இருந்தாங்க. அப்போ எந்த விதமான பாதிப்பும் இல்லை. திருச்சி சிறப்பு முகாம் வந்த பிறகு மட்டும் இவர்களுக்கு ஒரு மோசமான நிலை ஏற்படுது. அதில் ஒன்று தான் சாந்தன் உடல்நிலை கவனிக்கப்படாமல் விட்டது. அப்புறம் வந்து உச்சகட்டமாக அவருக்கு கல்லீரல் பாதித்து இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மோசமான நிலையிலிருந்து இப்போ ரெக்கவரி ஆகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ ராபர்ட் பயாஸ் இன்றைக்கி 31 இந்த மாதம் வந்து இன்னைக்கு தேதிக்கு வந்து போராட்டத்தை, அதாவது சாகும் வரை உணவு மறுப்பு போராட்டம் அப்படின்ற பேரில் அவர் வந்து இன்றைக்கி அறிவிச்சிருக்கிறார். மாவட்ட நிர்வாகத்துக்கு அறிவிச்சிட்டு உள்ள சிறைக்குள்ள அந்த கொடிய சிறைக்குள்ளாக அப்படின்னு தான் சொல்லணும். அது சிறப்பு முகாம் இல்லை, கொடிய கொடுஞ்சிறைக்கு ஹிட்லர் காலத்து சிறைன்னு சொல்லுவாங்களோ அந்த சிறைக்குள்ளாக உண்ணாவிரதத்தை வந்து தொடங்கியிருக்கிறார். அவர் என்ன வந்து மாவட்ட ஆட்சியருக்கு இன்னைக்கு எழுதியிருக்கிற கடிதம் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் சிறைச்சாலைக்கு இங்கே வந்தேன். அந்த சிறைச்சாலையை விட மிக மோசமாக இந்த சிறைச்சாலையில் இருக்குது. குறிப்பிட்ட சில நாட்கள் வந்து காவலர்கள்லாம் ஓய்வாக தங்குவாங்கல்ல, அந்த அறையில் எங்களை தங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அதுக்கு பிறகு வந்து இப்போ நாங்கள் உள்ளே வந்திருக்கிறோம். இது எங்களுக்குன்னா தனி ஒரு இடத்துல இருக்குது. அதில் வந்து என்னென்னா நடக்கிறதுக்கான உரிமை கிடையாது, வாக்கிங் போக முடியாது, நடைப்பயிற்சி கிடையாது, விளையாட முடியாது. ஏன்னா உடலுக்கு ஏதோ ஒரு ஆரோக்கியம் வேணும் இல்லை, எதுவும் செய்ய முடியாது, மற்றவர்களோடு கலந்து பேச முடியாது. இதை விட மோசமான ஒரு தண்டனை இதுக்கு மேலே உச்சநீதிமன்றம் இப்படியெல்லாம் இவர்கள் அனுபவித்திருக்கிறார்கள், ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவித்து விட்டார்கள், அதனால் அவரை விடுதலை செய்வது தான் சரியானது அப்படின்னு சொல்லிட்டு தான் தீர்ப்பு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருக்குது. அதற்கு மேலே இந்த அளவுக்கு பாடுபடுத்துவதற்கு என்ன காரணம் அப்படின்னு யாருக்குமே தெரியல அப்படின்னு தான் சொல்ல வராங்க. ஆனால் ஏதோ ஒரு அரசியல் அழுத்தம் இருக்கிறது, டெல்லியிலிருந்து ஏதோ ஒரு அழுத்தம் யாருக்காகவோ இங்கே இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் செய்கிறாங்க அப்படின்னு தெரியுது. இல்லைன்னா அவங்களுக்கு தொடர்ச்சியாக மருத்துவத்தை கூட மறுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ராபர்ட் பயாஸ் என்னன்றாரு, நான் கடந்த காலங்களில் இதை பற்றி மாவட்ட நிர்வாகத்துக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நாங்கள் தெரிவித்தோம். சில மாதங்களுக்கு முன்பாக மருத்துவமனைக்கு போகிறப்போ அவர் உடல் முழுக்க சோதனை செய்யும்போது அவருக்கு உடல் எடை கூடி இருக்கிறது, ரத்தம் வந்து ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறது, ரத்தத்தில் கொழுப்பு அதிகமாக இருக்கிறது, அதுக்கடுத்தது சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, அப்புறம் முதுகு வலி தொடர்ச்சியாக அவருக்கு வந்து இருக்க தொடங்கியிருக்குது. இதெல்லாம் வந்து மருத்துவம் அந்த ரிப்போர்ட்டில் வந்து அவர் கிடைச்சிருக்குது. இதையெல்லாம் சொல்லி எனக்கு உடல்நிலை மோசமாக மாறிக்கொண்டிருக்கிறது, உடல் எடை கூடிக்கொண்டிருக்கிறது, அதாவது நடப்பதற்கான பயிற்சியாவது எங்களுக்கு கொடுங்க, நடைப்பயிற்சி கொடுங்க, ஒரு மன அழுத்தத்துக்குள்ளாகவே இருப்பதால் மற்றவரோடு கலந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பையாவது கொடுங்க, மற்றவர்கள் இருப்பதைப் போல நாங்கள் இருக்கணும் அப்படின்னு கேட்டு கடிதம் கொடுத்தும் பதில் இல்லை. அப்போ இவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்கிறது? இவர்கள் எல்லாம் இங்கிருந்து விடுதலை ஆகணுமா அல்லது வேறு ஏதாவது வகையில் வந்து மரணிக்கணுமா அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா எல்லாருக்கும்? தொடர்ச்சியாக இதை பற்றி திரும்ப திரும்ப நினைவூட்டல் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்போ சமீபத்தில் கூட ஒரு வாரத்துக்கு முன்பாக கூட இவர் திரும்ப எங்களுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. சாந்தனுடைய உடல்நிலை பாதிப்புக்கும் காரணம் அதுதான், யாரோடும் பேசாமல் இறுக்கமாக இருந்தது ஒன்று, நடைப்பயிற்சி கூட இல்லாமல் அப்படியே இருந்தது, இதெல்லாம் சேர்ந்து தான் அப்படி அவருக்கு வந்திருக்குது. அடுத்தது என்னுடைய மரணம் இப்படியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா உடல் உபாதைகள் அந்த மாதிரி நிறைய வந்துடுச்சு. அந்த வேலூர் சிறைச்சாலையில் கொடிய சிறைச்சாலைன்னு சொல்கிற அந்த இடத்துலையோ புழல் சிறைச்சாலை பிறகு மாற்றப்பட்ட போது அவர்களுக்கு இந்த மாதிரி இல்லை, நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது, பார்க்கிற சில பேரோடு பேசக்கூடிய அந்த வாய்ப்பு இருந்தது. இத்தனை ஆண்டு காலமாக இருந்தவர்களுக்கு இந்த ஒரே ஆண்டுக்கு சிறப்பு முகாம்னு வந்த பிறகு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே வந்து ஏன் அந்த பின்னணியை தேடும்போது தெரியுது, ஏதோ ஒரு இறுக்கத்துக்குள்ளாக அவர்களை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு. 24ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலையில் சாந்தன் வந்து அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அந்த கட்டத்திலே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீஹரன் என்கிற முருகனும் கூட தொடர்ச்சியாக இதை வந்து பேசிட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு இப்படியான ஒரு நிலைமை இருக்கிறது, மோசமாக இருக்கிறது, எங்களுக்கு இந்த எரிவாயு உருளையாவது கொடுங்க, சுயமாக சமைச்சு சாப்பிட்டுக்கிறதுக்கு இந்த எலக்ட்ரிக் அடுப்பு கொடுக்கறதுல எங்களுக்கு நிறைய சிக்கல் இருக்கிறது, இதெல்லாம் கேட்டு பார்த்துருக்காங்க. நடக்கிறதுக்கான அனுமதியை கொடுங்க, நடைப்பயிற்சி நாங்கள் போகணும், அப்புறம் மற்றபடி எல்லார போல் நாங்களும் இருக்கணும்னு அவரும் தொடர்ச்சி அதை கேட்டு பேசி மேலதிகாரிகள்கிட்ட சொல்லி பல முறை வந்து கடிதம் போட்டிருக்கிறார். யார் முருகன் வந்து அவர் பல முறை வந்து மேலிடத்துக்கு கடிதம் போட்டிருக்கிறார். எங்கள் மேலே இருக்கக்கூடிய வழக்கு எல்லாமே இந்த மாதிரி முடிஞ்சிருக்குது, நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் விடுவிக்கப்பட்டவர்கள், எங்களுடைய கோரிக்கையை ஏற்று நீங்கள் வந்துட்டு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து பாஸ்போர்ட்டை இலங்கை தூதரகத்துக்கு எங்களை வந்துட்டு அங்கே போய் பாஸ்போர்ட்டை அப்ளை செய்ததுக்காக எங்களுக்கு அனுமதிக்கணும், எங்களுடைய முறையீட்டு மனுவை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அனுமதிக்கணும், எங்களை விடுதலை செய்வதற்கான பாஸ்போர்ட் பெறுவதற்கான மேல் நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும், இப்படின்னு தொடர்ச்சியாக பகுதி பகுதியாக அது தனியாக நம்ம பேசுவோம். அதை பகுதியாக வந்து திரும்ப திரும்ப முருகன் வந்து மேலிடத்துக்கு போட்ட கடிதமும் இதில் இருக்குது. அவரும் உண்ணாவிரதம் தொடங்க போகிறதாக இந்த வாரம் வர வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அன்றைக்கி உண்ணாவிரதம் தொடங்க போகிறதாக இருக்குது. 1ஆம் தேதி அன்றைக்கி அவர் தொடங்குறதா இருந்தது. அன்றைக்கி அந்த 1ஆம் தேதின்ற சாந்தன் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு செல்லாத அன்றைக்கே அவர் வந்து உண்ணாவிரதத்தை தொடங்குவதற்கான எல்லா முனைப்புகளும் இருந்தார். அதுக்குள்ளே அவருடைய மருத்துவமனை அது ஒட்டியான மனு போடுறது வர்றது இப்படியான விஷயத்தில் இருந்து தள்ளி போயிருக்குது. இப்போ அவரும் உண்ணாவிரதம் தொடங்க போகிறார். ஆக சிறப்பு முகாமில் என்ன நடக்குது கேட்க ஆள் இல்லை, யாருமே எதுவுமே கேட்க முடியாது. இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகளும் இன்னும் ஒரு மௌனத்தில் வந்து இருந்துகிட்டு இருக்கிறது. 3ஆம் தேதி அன்னைக்கு திருச்சி சிறப்பு முகாம் முன்பாக நாம் தமிழர் கட்சி சீமான் தலைமையில் ஒரு போராட்டத்தை, கண்டன போராட்டத்தை நடத்தப்போவதாக இப்போ அதுக்கான முனைப்பு ஏற்பாடுகள்லாம் நடந்திருக்குது. நான் 3ஆம் தேதி அன்னைக்கு திருச்சியில் ஒரு போராட்டம். அதை தாண்டி எல்லா அரசியல் கட்சிகளும் இதுக்குள்ளாக வந்து இறங்கணும். எல்லா அரசியல் கட்சிகளும் அறிக்கைகள் கொடுத்து கண்டனங்களை தெரிவித்து இந்த அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். அவர்கள் குறைந்தபட்ச இது கேட்கறது ஒன்றும் இல்லை, எங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்து நீங்கள் பண்ணுங்கள். முறைப்படி ஒரு சில மனு போட்டிருக்காங்க, அந்த மனுக்கு வந்துட்டு பதிலே இல்லை. மாவட்ட நிர்வாகத்துக்கிட்டேருந்து தமிழ்நாடு அரசுன்னு சொல்லணும், பதிலே இல்லை. பதில் உண்டு இல்லைன்னு தெரிஞ்சால் தான் அவங்க நீதிமன்றத்துக்கு போக முடியும். இப்போ நீதிமன்றத்துக்கு போனால் அங்கே மனு கொடுத்துருக்கீங்க, அது விசாரணையில் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சிக்கல் அவங்களுக்கு இருக்குது. கிடைக்கிறது இல்லை, செய்ய முடியும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துச்சுன்னா அவங்க நீதிமன்றத்தில் முறைப்படி மனு போட்டு நீதிமன்றத்தில் வழக்காடி அவங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த உரிமையை கூட இவர்கள் அந்த மாதிரி பல கோரிக்கை மனுக்கள் இருக்குது. நிறைய நகல் நம்மக்கிட்ட இருக்குது. ஒன்று ஒன்று எல்லாமே ராபர்ட் பயாஸ் கொடுத்த கோரிக்கை மனு இருக்குது, முருகன் கொடுத்தது இருக்குது, சாந்தன் எழுதின கடிதம் இருக்கிறது, இப்படி பலரும் இது எல்லாமே வச்சுக்கிட்டு ஒரு முடிவும் சொல்லாமல் இவங்க அப்படியே மௌனமாக இருந்தாங்கன்னா என்ன நோக்கம் அப்படின்ற கேள்வி இருக்குது. திரும்ப திரும்ப நம்ம சொல்ல வர விஷயம், அரசியல் கட்சிக்கு பேரளவுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சுன்னு இல்லாமல் களத்தில் இறங்கி இதை செய்யணும். இந்த 4 பேருடைய மரணம்ன்றது, இன்னும் மற்ற கைதிகளுடைய மரணம்ன்றது, இது வந்து அரசியல் சார்ந்து இன உணர்வுன்றதுக்கு அப்பாற்பட்டு ஒரு மனித நேயம் என்பது ஒன்று இருக்குது. இது நான் ஹிட்லர் காலமாக நடக்கிறது, நாஜிக்கல் இதுலேயே நம்ம சிக்கி இருக்கிறோம். ஒரு பெரும் ஜனநாயக நாட்டில் சட்டத்துக்குட்பட்டு நீதிமன்றம் இருக்கிறது. எது ஒன்றாலும் காவல்துறை இருக்கிறது. காவல்துறை குற்றங்களுக்கான நடவடிக்கை எடுத்து நீதிமன்றத்திற்கு ஒப்படைக்க போது நீதிமன்றம் விசாரித்து தீர்ப்பை சொல்லப் போகிறது. இது எதற்குமே நாங்கள் கட்டுப்பட மாட்டோம். நாங்களே ஒரு இடத்துல கொண்டு போய் நீதிமன்றத்துக்கெல்லாம் உட்பட மாட்டோம், சட்டங்களுக்கு உட்பட மாட்டோம். நாங்கள் வந்து இப்போ சிறப்பு முகாமில் வச்சுக்கிட்டே நீண்ட நெடிய காலமாக தள்ளி இழுத்துக்கிட்டே இருப்போம். அவன் மருந்து இல்லாமல் இறந்து போவான், நோய் நொடி வந்து இறந்து போவான். அதுக்கான முகாந்திரத்தை எல்லாம் நாங்கள் ஏற்படுத்துவோம் அப்படி என்பது எந்த மனித உரிமை அடிப்படையில் இருக்கிறது? மனித உரிமை அடிப்படையில் வந்து இருக்கணும், அல்லது ஜனநாயகத்தினுடைய கட்டமைப்புக்குள்ளே வரணும். இது எதுவுமே இல்லாமல் சர்வாதிகார நாட்டில் கூட இப்படியெல்லாம் ஒரு கொடிய சிறப்பு முகாம் இருக்குமா அப்படின்லாம் தெரியல. குறைந்தபட்சம் நடைப்பயிற்சிக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்குறாரு. இப்போ ராபர்ட் பயஸனுடைய கோரிக்கையில் என்ன சொல்ல வர்றாருனாக்கா, நான் அந்த மாதிரியான விஷயத்தில் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிற அந்த நிர்வாகத்துக்கு, மாவட்ட நிர்வாகத்துக்கு, தமிழ்நாடு அரசுக்கு மனு போட்டு மற்றவர்கள் வந்து எங்களை விருப்பப்பட்டவர்கள் மனு போட்டு பார்க்கறதுக்கு கூட அனுமதி இல்லாமல் இருந்தால் எப்படி அதுன்னு. சிறைச்சாலையில் இருந்தபோது எல்லோரும் போய் பார்க்கலாம், மனு போட்டு போய் பார்க்கலாம், உறவினர், நண்பர், தெரிந்தவர் என்ற முறையில் போய் பார்க்கலாம். நான் பல முறை போய் பார்த்துருக்கிறேன் எல்லாருமே அங்கே. அதுக்கு பிறகு நிறைய நடந்தது, இங்கே வந்திருக்கிறாங்க. இப்போ இங்கே வந்து ஒருத்தர் கூட போக முடியாதுன்றப்ப அப்போ அந்த கைதியாகப்பட்டவர்களுடைய நிலைமை வேறு. விடுதலை கிடைச்சிடுச்சின்னு வந்து உக்காந்துட்டு விடுதலைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி இருக்கிற அந்த மனநிலையில் திரும்ப இன்னொரு மோசமான ஒரு செல்லுக்குள்ளே இருக்கிறது எப்படிப்பட்ட பாதிப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தும். என்னடா அது, இந்த நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரம்ன்றது உச்ச நீதிமன்றம். அந்த நீதிமன்றம் விடுதலைன்னு சொல்லிடுச்சு. எங்களுக்கு பாஸ்போர்ட் இல்லை, நாங்கள் வெளிநாட்டினார், அவ்வளோதானே விவகாரம். இந்திய அரசே வந்துட்டு பாஸ்போர்ட் கொடுத்து வெளியில் அனுப்பலாம் அப்படியான வழிவகைகள்லாம் சட்டத்தில் அதையும் மேற்கோள் குறிப்பிட்டு முருகன் வந்து மேலிடத்துக்கு எழுதியிருக்கிறாப்புல, அரசுக்கு எழுதியிருக்கிறாரு. இலங்கையை ஏற்கவில்லை, இலங்கையிலேருந்து எங்களுக்கு விசா பாஸ்போர்ட் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுன்னா இந்திய அரசே ஒன்று கொடுத்து அனுப்பலாம், இதுக்கு முன்னாடி அந்த மாதிரியான வழிமுறைகள்லாம் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பேசி எழுதி கேட்டிருக்கிறாரு முருகன். ராபர்ட் பயாஸும் அதை குறிப்பிட்டு கேட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க. அப்போ இதையும் செய்ய மாட்டீங்க, அங்கேயும் அழுத்தம் கொடுத்து இலங்கையை வந்து உடனடியாக பாஸ்போர்ட் கொடுத்து அங்கே வந்து எடுத்துக்கிறதுக்கும் பேச மாட்டீங்கன்னா அப்போ என்ன, நீங்கள் எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறீங்க? யாரோ ஒருத்தருடைய ஆசையை நீங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறீர்களா அந்த அரசு, ஸ்டாலின் முதல்வருக்கு, முதலமைச்சருக்கு அப்படின்ற ஒரு பழிச்சொல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக நம்ம சொல்கிறோம். ஏற்கனவே இதில் வந்துட்டு சோனியா காந்தி அவர்களுடைய பங்கு, பெரும் பங்கு இதில் இருந்தது, இன அழிப்புலையும் சரி, இந்த விவகாரத்துலேயும் சரி அப்படின்னு நாடு முழுக்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த 4 பேருக்கும் வந்து சிறைச்சாலைன்ற பேரில் விடுதலை கிடச்சி இங்கே வந்துட்டு இங்கே இருக்கிற அந்த முகாமில் வந்து வச்சுக்கிட்டு அவங்களுக்கு இப்படியான அடிப்படை வசதிகளை மறுக்கும்போது அப்போ என்ன நோக்கம் இருக்கிறது, ஏதோ ஒரு காரணம் இருக்கிறதா இல்லையன்ற எல்லாருக்குமே வர கேள்வி தானே இது. இந்த இடத்துல அதிமுக இருந்தாலும் நமக்கு அதுதான் சொல்ல வரணும் நம்ம. அப்போ இந்த பழியிலிருந்து தன்னை வந்து விடுவிச்சுக்கணும் அப்படின்னா திமுக அரசு உடனடியாக அவர்களுக்கு வந்துட்டு ஒரு நடவடிக்கை எடுக்கணும், ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். நீங்கள் குறைஞ்சபட்சம் வெளியில் வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்டவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்றதுக்கு நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்க பொறுப்பேற்றுக்கிட்டு வெளியில் இருந்துட்டு போயிட்டோம், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது, அதுக்கான அனுமதியாவது இந்த அரசு செய்து கொடுக்கலாம் ஸ்டாலின் அரசு அவர்களுக்கு. ஏற்கனவே வந்துட்டு உச்சநீதிமன்றம் விடுதலை செய்வதற்கு முன்பாகவே வந்துட்டு அதிமுக அரசு இருந்தபோது பேரறிவாளன் விடுதலை வெளியில் பிணையில் வந்தப்போ அவர் கால நீடிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தது. பிறகு வந்த திமுக அரசு 2001 கால நீடிப்பு கொடுத்தது. அதே போல் பிணையில் வந்த இராப்போ ரவிச்சந்திரனுக்கும் கால நீடிப்புலாம் கொடுத்துக்கிட்டே இருந்தது திமுக அரசு. பாராட்ட வேண்டிய விஷயம், எல்லோரும் பாராட்டினார்கள், நம்ம இல்லைன்னு சொல்ல வரல. அகதிகள் முகாமில் இருக்கக்கூடிய இந்த தமிழர்களுக்கு கட்டமைப்பு வசதிகள், அவருக்கு குடியிருப்பு வசதிகள், இன்னும் வேண்டப்பட்ட வசதிகள்லாம் நிறைய ஸ்கீம்லாம் வந்து இந்த ஸ்டாலின் அரசு அறிவித்தது. உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம், பலரும் பாராட்டணும், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த சிறப்பு முகாமில் இருக்கக்கூடிய இந்த 4 பேருக்கு என்ன நோக்கத்துக்காக, யாருக்கு பயந்துக்கிட்டு நீங்கள் இப்படியாக ஒரு பெரிய மோசமான நிலையில் அழுத்தி வச்சிருக்கீங்க? மற்ற இடங்களில் வரக்கூடிய அந்த ஓரளவுக்கு அந்த இரக்கம் கருணைன்னு சொல்வது ஏன் இவர்கள் மீது உங்களுக்கு வர மாட்டிருக்கு? என்ன காரணம்? குறைந்தபட்சம் கேட்கறது எங்களை மனு யார் வேணாலும் பார்க்கட்டும், மனு போட்டு உள்ளது. யாரும் தெரியாமல் பார்க்க போகிறதில்ல. புகைப்படம் எடுக்க போகிறீங்க, இன்னாருன்னு தெரிய போகுது, ஆதார் அட்டையை கொடுக்க போகிறாங்க, தொடர்பு என்ன கொடுக்க போகிறாங்க, பார்த்துட்டு வர போகிறாங்க. பார்த்து சந்திக்கிற இடத்துல காவல்துறையும் இருந்துக்கிட்டு இருக்கு, அங்கே சிசிடிவி கேமராவும் இருக்குது, கண்காணிப்பு கேமரா. பிறகு என்ன நடந்துட போகுது இதில்? அதுக்கும் வழி செய்யறதில்லை. அவங்க நடைப்பயிற்சி மற்ற விஷயங்கள் விளையாடுறதுக்கும் செய்யறதில்லை, மற்ற விஷயங்கள் கேட்கறதும் கொடுக்கறதில்ல, மருத்துவ வசதிகளுக்கும் நீங்கள் வழி செய்யறதில்லைன்னா அப்போ என்ன நோக்கம் இருக்கிறதுன்றதை இப்போ வந்து இந்த போராட்டத்தின் மூலமாக ராபர்ட் பயாஸ் தொடங்கியிருக்கிற இந்த போராட்டம் அடுத்தது 2-1 நாளில் முருகனும் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்க போகிறார். இந்த போராட்டம் வந்து வெளியில் மக்கள் எல்லோரும் பேசுகின்ற அளவுக்கு வந்து அது பலரும் எடுத்துக்கிட்டு போகணும். குறிப்பாக அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த விஷயத்தை எடுத்து பேசணும், அழுத்தம் கொடுக்கணும், ஆளுங்கட்சிக்கு அழுத்தம் கொடுக்கணும். ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அவர்களுக்கு சொல்லணும். ஒன்றும் உடனடியாக அவர்களை வெளியில் விருப்பப்பட்ட இடத்துல யாராவது பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்கிறதுக்கு சட்டப்பூர்வமான வழிவகைகள் இருக்குது, அதை செய்யலாம். வெளியில் அவங்க சுதந்திரமாக தங்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிறப்ப வர சொல்லணுன்னாக்கா விசாரணைக்கு வந்துட்டு போக போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நாள் இருந்துட்டு அவங்கவுங்க நாட்டுக்கு போயிடுவாங்க. இலங்கை போக விருப்பம் இல்லை, இல்லை இலங்கை எடுத்துக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னாங்கனாக்கா நீங்கள் நேராக வந்துட்டு இங்கேருந்தே அவங்க விருப்பப்படுற ஒரு நாட்டுக்கு நீங்களே வந்து அதுக்குன்னு ஒரு பாஸ்போர்ட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடலாங்க. அந்த நாட்டில் போய் இறங்கி அவங்க தஞ்சம் கேட்டுக்கிறாங்க, இல்லை அது வேறு விஷயம், அது அவங்களோட முடிஞ்சது. பல முறை இது மாதிரி பலருக்கு நடந்திருக்கிறது. ஏன் அப்படியும் செய்ய மாட்டேங்கிற கேள்வி சுற்றி சுற்றி இங்கே தான் வருது. இந்த விஷயத்தை அரசியல் கட்சிகள் எல்லோரும் எல்லா கட்டமைப்புகளும் எல்லா இயக்கங்களும் இதை பற்றி பேசணும். இதை விட்டுட்டு காந்தியை ஏன் கொன்றார் கோட்ஸே அப்படின்னு எடுத்துகிட்டு போகிறது, RSS தான் இந்த பின்னணியில் இருக்குது அதை பற்றி பேசணும்னு சொல்கிறது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மூத்த தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் RSS வந்து ஒரு சமூக சேவை இயக்கம் தான், அது ஒன்றும் தப்பானதெல்லாம் இல்லைன்னு கடந்த காலத்தில் இருக்கிற வரைக்கும் அவருக்கு சுயநினைவு இருக்கிற வரைக்கும் மறுக்கவே இல்லை. அதை சொன்னது அப்படியே தான் வச்சுட்டு போனார். பாரதிய ஜனதா கட்சி கூட நல்லபடியாக தான் 5 வருஷம் இருந்துட்டு போனார். அரசியல் காரணங்களுக்காக ஓட்டுக்கும் சீட்டுக்குமாக பிரிஞ்சாங்க, காங்கிரஸுக்கு போனாங்க. ஒன்றும் பகையெல்லாம் இல்லை. ஆனால் இப்போ அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறத விட இந்த விடயங்களுக்கு எடுத்துகிட்டு பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை எல்லா இயக்கங்களும் அரசியல் கட்சிகளும் முன்னெடுக்க வேண்டும் என்பது ஒரு பணிவான கோரிக்கையாக தான் நம்ம வைக்கிறோம். அவங்கள வந்து நம்ம ஒன்றும் குறை சொல்லலை, கட்டாயப்படுத்தலை. ஒரு மனிதாபிமான அடிப்படையில் இதையும் பேசுங்கள், இதையும் முன்னெடுங்கள், இதையும் செய்யுங்கள் அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.